இடத்துல அடிபட்டு எப்படி ஆச்சுங்க ஐயா?
அது ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகிட்டு ஓரளவு பரவாயில்ல இப்போ.
முதுகு தண்டுவடத்தில் அடி வச்சு அடிபட்டு அடிபட்டால் இடுப்புக்கு கீழே அடிபட்டால் இடுப்புக்கு கீழே அடிபட்டால் அறுவை சிகிச்சை செய்தாலோ அறுவை சிகிச்சை செய்யலாம் நடக்க முடியாதுங்கிறது தான் என் தீர்வு. உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய தீர்வு. நமது வைத்தியசாலை ஒரு கைகால் முடிஞ்சாலும் மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிடலாம். கைகால் அடிபட்டா மறுபடியும் இதாகிக்கலாம், தலையில் அடிபட்டு வேலை முடிஞ்சு போச்சு. அதான் ஹெல்மெட்டு போடு, ஹெல்மெட்டு போடுங்கிறது. ஹெல்மெட் புரிஞ்சுங்களா? மனிதனுக்கு ஹெல்மெட்டு போட்டால் பிரச்சனையே கிடையாது. ஹெல்மெட்டு போடாம போடாமல் போனால் இந்த மண்டை ஓட்டில் அடிபட்டு தான் முடியும். வந்திருக்காரு. ஏற்கனவே நவீன அறுவை சிகிச்சை செய்து உள்ள போல்ட் நட்டு ஸ்க்ரூ வச்சிருக்காங்க. அந்த போல்ட் நட்டு ஸ்க்ரூ வச்சதுனால கையை மடக்க முடியல, நீட்ட முடியல, கை குட்டையாக இருக்குது. உள்ள இருக்கக்கூடிய அலைன்மெண்ட், அதாவது எலும்புகளுடைய அமைப்பு கொஞ்சம் மாறி இருக்கனால வலி ஏற்படுதுன்னாரு. நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். கைக்கு கட்டு போடுறத கட்டை பிரிச்சுட்டு பச்சளையை போட்டாச்சு. பச்சளையை போட்டு மூலிகை தேவை சூரணம் கொடுத்துருக்கோம். கையில் கையில் வைங்க ஐயா. திருப்பூர்லேருந்து வராரு. இவர் முழங்கையில் அறுவை சிகிச்சை செய்து உள்ள போல்டு நட்டு ஸ்க்ரூ வச்சுருக்காங்க. போல்டு நட்டு ஸ்க்ரூ வச்சுருக்காங்க. வச்சு எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
இருபத்தி ரெண்டு வருஷம்.
இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. இந்த கைகளை மடக்க முடியலனாரு. இதுக்கு சில பயிற்சிகள் சொல்லி கொடுத்துருக்கோம். வண்டி ஓட்ட முடியல. குமரவேல் ஐயா பேர் செல்வராஜ் குமரவேல். உடுமலைப்பேட்டை எந்த தெருவுங்கண்ணா?
சின்ன வீரம்பட்டி கிராமம் கிராமம்.
சின்ன வீரம்பட்டி கிராமத்துலேருந்து வந்தாங்க. வீடு கா கால் வலிக்கும் கை தோள்பட்ட வலிக்கும் வந்தாங்க. அற்புதமான முறையில் மூலிகை தேலை போட்டு குணப்படுத்தணும். நமது வைத்தியசாலை நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் இருக்கு. நமது வைத்தியசாலை இடுப்பு சம்பந்தப்பட்ட உடம்பு சம்பந்தப்பட்ட முடக்குவாதம். ஐயா இருவருமே அறுபது வயதை கடந்தவர்கள். இவருக்கு கால் வலி, அவருக்கு இடுப்பு வலி இருந்தது, தோல் வலி இருந்தது, கையை தூக்க முடியல. அவருக்கு இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. நம்ம வைத்தியசாலைக்கு வந்தாரு. கையை தூக்க முடியல, கையை தூக்குங்க ஐயா. அந்த தோள்பட்டையிலையும் அறுபது அறுவை சிகிச்சை செஞ்சு தானே. L four L five disc bulge, இடுப்பு ஜவ்வு விலகல், இடுப்பு ஜவ்வு விலகல் ஏற்பட்டு நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். பல இடங்கள்ல வைத்தியம் பண்ணிட்டு நம்மள்ட்ட வந்தார். எங்கிருந்து வர தம்பி? திரும்பி இல்லைங்க. உங்க பேருங்க? கார்த்தி. இங்கே வந்து எப்படி இருக்கு தம்பி? பரவாயில்ல. வார வாரம் வந்து வைத்தியம் பண்ணிட்டு போறார், நல்லா இருக்கு. குணப்படுத்தப்படும். முழங்கையில் ஏற்படக்கூடிய மணிக்கட்டு, விரல் எலும்பு முறிவு, தோள்பட்டை எலும்பு முறிவு அற்புதமான முறையில் கட்டுக்கட்டி குணப்படுத்தப்படும். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஒன்பதாம் எலும்பு முறிவு வைத்தியசாலை Venkataraman பேசுகிறேன். எந்த எலும்பு முறிவுக்கும் எந்த மூட்டு வலிக்கும் அறுவை சிகிச்சை தேவையில்லை. அற்புதமான மூலிகை மருந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம். திருச்செங்கோட்டிலிருந்து வந்தாங்க. பேர் என்னங்க?
ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி. கையை மடக்குங்க, நீட்டுங்க. எப்படி இருக்கு? கட்டு போட்டுக்கிறியா போதுமா? முழங்கை முழங்கை விலகல் எலும்பு முறிவு ஏற்படுறது, கட்டு போடப்பட்டுள்ளது. மூன்றாவது கட்டுக்கு வந்திருக்காங்க. வலி எப்படி இருக்கு?